அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்குள்ளேயே எல்லா செடியுமே போட்டு கொண்டு வந்தோன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இப்போ தான் ஒன்றா ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்கில் எவ்வளோ பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் இதுக்கு மேலே வைக்க போகிறோங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து போயிடலாம். இது எப்பயும் போல் மல்லிகைப்பூ செடி. இங்கே எதுக்கு போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி கொஞ்சம் கொடி உருளி போன வருஷம் போட்டு இருந்தது, இன்னும் விதை எடுக்காமல் அப்படியே விட்டது, அடி கிழங்கு எடுக்கலை. அது இந்த வருஷம் எப்படி போயிட்டுருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் போடுறேன். 2 Kilangu போட்டிருந்தேன். இப்போ ஒரு இதுலேயே 2 வந்திருக்கு, இந்தாண்ட ஒன்று வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு. ஒன்று பட்டையாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக போயிருக்கு. இதில் இந்த தடவை பெரிய பெரிய கிழங்கா நம்ம எடுக்க முடியும். அதுக்குள்ளே எல்லாம் மேலே போயிட்டாங்க. பாம்பு மாதிரி அப்படியே வளைஞ்சி வேப்ப மரம் ஃபுல்லாக போயிட்டாங்க. உச்சியில் இருக்காங்க. இப்போ அந்த சைடு போகலாம். இது வந்து வெள்ளை பட்டை அவரை. இதை பற்றி வீடியோ கூட போட்டிருப்பேன். போன வருஷம் போட்டது. இப்போ மறுபடியும் துளுத்து காய் வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ வைக்கதான்னு பார்ப்போம் இந்த சீசன்லேயே. இது நம்ம மாதுளை சீத்தா, இது எப்பயும் போல். இது வந்து 365 டே அவரைன்னு ஒன்று கொடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய் இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து வருஷத்தில் எல்லா சீசன்லேயும் காய்க்கிறது தான். இது இன்னும் நம்ம விதை எடுக்கலை, பார்ப்போம். இப்போ தான் அது திணறி திணறி வந்துட்டுருக்கு நம்ம கிளைமேட்டுக்கு. இது எப்பயும் போல் நம்ம மாதுளை செடி. கீழே 2 கிரேப்ஸ் வச்சுருக்கோம். நெல்லிக்காய் இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஃபுல்லாக வச்சிரும். இதே மாதிரி தான் இலந்த மரமும் பூ வச்சிட்ருக்கு. இப்போ இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து ஆரம்பிக்குது. போன வருஷம் போட்டு Kilangu எடுக்காமல் விட்டது வெத்தலை வள்ளி கிழங்கு மறுபடியும் சுற்றி வளைஞ்சிட்ருக்கு. நான் டேபிள் ரோஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன் ஒரு வெரைட்டி. இது வந்து டபுள் கலரில் லாங் பிரிஞ்சல். வெயிலுக்கு இவ்வளோ தான் லென்த் வந்திருக்கு. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வரிக்காரமணி அப்படியே விட்டது வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து டேபிள் ரோஸ் வகைங்க. ஒவ்வொன்றும் சூப்பராக வந்துட்டுருக்கு. அந்தான ஒரு அத்தி செடி இருக்குது. இங்கே ஒரு கிரேப்ஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம செடியெலாம் இதுக்கு மேலே வைக்க போகிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஆப்பிள் வெரைட்டி, ஆப்பிள் வெரைட்டி ஒன்று இருக்குது. வயலட் காந்தாரி மறுபடியும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. வெயிலுக்கு நல்லா வாடிட்டு இப்போ தான் ஒவ்வொன்றும் வைக்க ஆரம்பிக்குது. இந்த டேபிள் ரோஸ் புதுசாக வாங்கியிருக்கேன். ஒரு 65 வெரைட்டிஸ் கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அது கூட அது மாதிரி வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும் லைனாக. இது வந்து தக்காளி நாற்று விட்டேன். வெயிலுக்கு சரியாக வர, வெயிலும் மழையும் மாறி மாறி வரவும் ஒரு சிலர் நல்லா முளைச்சிருக்கு. எல்லாம் வெளியில் வாங்கினது தான் மேக்ஸிமம். நம்ம போட்டதெல்லாம் நம்மகிட்ட இந்த இடத்துல தான் ஓரளவு தாக்கு பிடிச்சி வருது. வெளியில் ஃபாரின் வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் தடுமாறுது. இது வந்து இங்கே கொடி வகைகள் நாற்று விட்டது எல்லாம் மாற்றி அங்கே வச்சுருக்கேன். அது ஒன்றா காட்டுறேன்.
ஆனால் மறுபடியும் டேபிள் ரோஸ் கொஞ்சம். இது வந்து சிகப்பு சீத்தா இப்போ தான் வாங்கியிருக்கு. செடியை நம்ம மாற்றி வைக்கணும். அடுத்து வெங்கேரி கத்திரி ஒன்று வச்சுருக்க பாருங்கள், சின்னதாக பிஞ்சு வச்சுருக்கு. அடுத்து இங்கே எப்பயும் போல தான் மாயன் கீரை ஈல்டு கொடுக்க ரெடியாக வந்துருச்சு. இங்கே கட்டிங் எடுத்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறது தான். இந்த அவகேடோ இந்த லைன்லாம் இன்னும் ரெடி பண்ணல. இது சிகப்பு கத்தாழைன்னு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது எப்படி வருதுன்னு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். இது வந்து சக்கரவள்ளியில் ஏற்கனவே அந்த பர்பிள் ஹார்ட் மாதிரி வர இது. இது வந்து நாட்டு ரகத்தில் ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி. அது தோட்டம் சிவா அண்ணா கூட போட்டிருப்பார் நிறைய வீடியோ. அவர்கிட்ட வந்து வேறு ஒருத்தர்கிட்ட வந்து அங்கேருந்து நமக்கு வந்திருக்கு. இது வந்து இன்னொரு ஆரஞ்சு கலர். எல்லாமே கட்டிங் இன்னும் கொஞ்ச நாள் கிடச்சிரும். அது இல்லாமல் பர்பிளில் நம்ம ஆல்ரெடி ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். இது ரெண்டாவது வெரைட்டி இங்கே வந்துட்டுருக்கு. இது ஒரு வகையான தண்டுக்கீரை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு விட்ருக்கேன். விதை வருதான்னு பார்ப்போம். அது ஆல்ரெடி அது மாதிரி நம்மகிட்ட இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து ஏஞ்சல் கத்திரி. இது அதுலேயே விதை கலப்படமாகி வந்த பர்பிள் லாங்கு. கார்டனர் தான் கொடுத்தாங்க, இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் விதை கலந்துருக்கு. ஒரு ஏஞ்சல் கத்திரி வச்சிட்ருக்கு. இது பாருங்கள், ரெட் கலர் ரோஸு சூப்பராக இருக்குது. டேபிள் ரோஸு லைவாக பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி மறுபடியும் துளுத்துட்ருக்கு. நம்ம நாட்டு எங்கள் ஊரில் பல வருஷமாக யூஸ் பண்ணுற சக்கரவள்ளி Kilangu. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கரு இஞ்சி போட்டிருக்கேன். கரு இஞ்சி இதுவும் அதுவும். அந்தாண்ட வந்து நாட்டு இஞ்சி, அதாவது கொல்லிமலை இஞ்சி, அதுக்கப்புறம் பேல் க்ரீன் டர்மரிக்கு, கஸ்தூரி டர்மரிக் கொஞ்சம் வாசம் வர்றது அந்த வெரைட்டி போட்டிருக்கேன் கொஞ்சம். அதலைக்காய் அங்கங்கே போட்டது முளைச்சிட்ருக்கு. இது வந்து மஞ்சள் கலர் அந்த 5 kg வெள்ளரின்னு சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, அது இங்கே ஒரு 4 செடி இருக்குது. அடுத்தது இது வந்து கொத்து பீக்கங்காய் மினி, எப்பயும் போல் நம்ம போட்டிருப்போம்ல கேட்லாகில் இருக்க அந்த வெரைட்டி. இது வந்து நம்ம யாழ்ப்பாணம் முருங்கை, இந்த 3 அடி முருங்கை முளைக்குதான்னு பார்த்தது. ஒரு விதை விட எல்லாமே முளைச்சிச்சு. ஒரு 5 6 விதை ஒன்று எல்லாமே முளைச்சிருக்கு. இது வந்து கிளாடியஸ் பல்ப்ஸ் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு சப்போட்டா செடி இருக்குது. அடுத்து இந்த சைடில் என்ன இதுக்கு மேலே தான் ரெடி பண்ணணும், அங்கே வந்து காட்டுறேன். அதுதான் நம்ம நாற்று வர்ற செக்ஷன். கத்திரிக்காய் நாற்று இப்போதைக்கு விட்டுருக்கு. இது வந்து கரும்பு போன வருஷம் உடச்சது மறுபடியும் வந்துகிட்ருக்கு. இந்த மாங்காய் செடி ஒரு புது ரகம், அது நமக்கு புது ரகம், நம்ம ஊரில் இல்லை அது. அதை நான் போட்டு பார்க்குறேன், வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். இது வந்து தானாக முளைக்கும். இங்கே ஜினியா மட்டும் நமக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, தானாக வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே பாரு, பிடுங்கி தான் இவுமே தவிர.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ கரும்பு, புதுசாக இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ தான் 2 வாங்கி வச்சுருக்கோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது வந்து சேலத்தோட நாட்டு ரக ரஸ்தாளி கரும்பு, லைட் க்ரீனில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எப்பயும் போல் நம்ம ஆரஞ்சு செடி இன்னும் காய் வைக்க ஆரம்பிக்கலை. இது வந்து சாத்துக்குடி செடி, இதை நல்லா வச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் டைம், இன்னும் ஒரு 1 இயர் கிட்ட ஆயிரும். இது வந்து பச்சை காந்தாரி மிளகாய் எல்லாமே காயோடு இருக்குது. கீழே ஒன்று கிடக்கு. ஆரோ ரூட் வந்து இங்கே நம்ம கேர் பண்ண தேவையில்லைங்கிறனால ஒரு லைன் வச்சுருக்கேன், அந்த வளைய வரைக்கும் இருக்கும். இது ரெயின்போ கரும்பு மறுபடியும் ஒன்று. பாகெல்லாம் போன வருஷம் விதை எடுக்காது, நிறையா முளைச்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து அந்த கம்பை தெரியுது பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் மா இஞ்சி தான் வச்சுருக்கேன். டபுள் சைடு போட்டிருக்கேன். அந்தாண்ட சைடு பெரிய கிழங்கு, இந்த சைடு சின்ன கிழங்கு வாய்க்கால்னா. இது பார்த்திங்கன்னா வெங்காயம் அங்கங்கே முளைச்சிட்ருக்கும். இது நீங்கள் நார்மலாக பார்க்குற வெங்காயம் இல்லை, இது நாட்டு ரகம் வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் ஒயிட் கலர் வெள்ளை நாட்டு வெங்காயம். இப்போ கொஞ்சம் ரேருங்கிறனால ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வாங்கி போட்டிருக்கோம். எப்படி ஈல்டு கொடுக்குங்கிறத பொறுத்து பார்ப்போம். லைன் ஃபுல்லாக அதுதான் வச்சுருக்கேன். ஆனால் மஞ்சள்லேயும் அதுதான் வச்சுருக்கேன். இது மாயிஞ்சி எல்லாமே முளைச்சி வந்துட்டுருக்கு மேலே. இப்போ இங்கே வந்து கருமஞ்சளுக்கு இந்த தடவை கம்மியாக தான் போடுறோம். இங்கே மட்டும் தான் கருமஞ்சள், இந்த ஒரு கால் மட்டும்தான். இது மாயிஞ்சி வந்து இது வரைக்கும் வரும். மாயிஞ்சி இந்த நாட்டு மஞ்சள், அதுலேயே குட்டை வெரைட்டி ஒன்று இந்த வாய்க்காலில் போகிறது. இங்கே வந்து நம்ம பெரிய வெரைட்டி நம்மகிட்ட இருக்கிறது, கேட்டலாகில் இருக்கிறது. இதுலேயே நடுவில் வந்து நாங்கள் வெங்காயம் அந்தானே இந்தானே வச்சுருக்கோம். டபுள் சைடு தான் மஞ்சளும் போட்டிருக்கு. இது வந்து புளிநாரைன்னு சொல்லுவாங்க. போன தடவை ஒரு கொடி இருந்துச்சு, மூலிகை ஐட்டம். இது இலையோட சாப்பிட்லாமா, லைட்டாக புளிப்பு மாதிரி புளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து பர்பிள் பேர்டை. இது வந்து நம்ம மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், நம்ம தமிழ்நாடு வெரைட்டி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக தான் வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக தெரியும். இங்கே வந்து வெள்ளரிக்காய் இருக்குது. இந்த வெள்ளரினா ரவுண்ட் குக்கும்பரை ஆல்ரெடி நம்ம போன தடவை இங்கே போட்டிருந்ததுலேருந்து விதை முழுந்து முளைச்சிட்ருக்கு. எல்லாமே கத்திரிக்காய் அங்கங்கே. இது ஒரு மொத்தம் ஒரு 5 வெரைட்டி வந்துருச்சு இங்கேயே. எல்லாமே அந்த வலை அங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். முடிஞ்சளவு கிராஸ் ஆகாத இருக்கிறதுக்கு. இப்போ வந்து இங்கே நாற்று விட்டுருக்கிறத காமிக்கிறேன். எல்லாம் மழை ஃபுல்லாக பெஞ்சதுனால சாஞ்சிட்டு கிடக்கு.
நாற்று நிறையலாம் இல்லைங்க, கத்திரிக்காய் மட்டும் இப்போதைக்கு நாற்று விட்டுருக்கு. ஒரு சில வெரைட்டிஸ் வந்துருச்சு, ஒரு சிலது வரல. இங்கே தானாக முளைச்ச பாவக்காய் பாருங்க எப்படி ஃபுல்லாக அடர்ந்து போயிருக்கு. இது தக்காளி நம்ம ஃபாரின் வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணேன், ஏனோ தானோன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வெயிலுக்கு தாங்காமல் நிறையா இதாகிடுச்சு. எல்லாமே கத்திரிக்காய் தான். இப்போ இதுலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சில கத்திரிக்காய் விட்டுருந்தேன் நாற்று, அதுலேருந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு செடி வச்சுருக்கேன். இங்கே ஒரு சில பூ வைக்கிற ஸ்டேஜ்லேயே இருக்குது. இது எல்லாமே நாற்றுகள். ஒரு சிலது நல்லா முளைச்சி வந்ததுன்னு எல்லா விதையுமே, ஒரு சிலது முளைக்க மாட்டேங்குது. ஃபாரின் Type கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் என்ன பண்ணுன்னா ஒவ்வொன்றையும் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் போட்டுறது. முளைக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுது, முளைச்சா கூட கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலான்னு. ஒரு 54 வெரைட்டி ட்ரை பண்ணேன். ஒரு 40லேருந்து 45 வெரைட்டி முளைச்சிருக்கேன். அப்படியே வெளியே போயிடலாம். இது எல்லாமே இங்கே தான் வைக்க போகிறோம். தக்காளிக்கும் கத்திரிக்காய்க்கும் மட்டுமே இங்கே ஃபுல்லாக, இதுவும் இந்த லைன் ஃபுல்லாகவும். இந்த வாய்க்கால் என்ன எதுவும் பண்ணல, வெங்காயம் மட்டும் ஒன்று இருக்குது. இங்கே தான் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கிராஸ் பாலினேஷன் ஆகாத முடிஞ்ச அளவு பண்ணி தனித்தனியாக அதுமாதிரி வலை போட்டு தான் பண்ண போகிறோம். இங்கே வந்து கொடி செக்ஷன், கொடி முடிஞ்ச அளவுக்கு போட்டு இங்கே வந்து களை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கொடியை மட்டும் போட்டு படர விடுறதுக்கு கொஞ்சம் இடத்துல மட்டும் தான் நம்ம தண்ணி விடுற மாதிரி வரும். இது வந்து போன வருஷம் போட்டிருந்த பூசணி கத்திரிக்காய். நம்ம வலை எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதுக்காக நான் இப்படி போட்டிருக்கேன். நல்லா தான் ஒர்க் ஆகுது. பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் போட போகிறோம் அங்கே ஃபுல்லாக. இதில் என்ன ப்ராப்ளம் ஒன்று வருதுன்னா, ரொம்ப குட்டி பூச்சிங்கள்லாம் உள்ளே பூந்துடுது. கொசுவலை தாண்டி இப்போ பெரிய பூச்சிகள் இந்த கத்திரிக்காயில் தண்டு துளைப்பான்னு வருது பார்த்திங்களா, அதுமாதிரி பூச்சிலாம் எங்கேயும் போகாது. காய் சொத்தையாக வரதும் வராது. ஆனால் எறும்பு உள்ளே போகுது. அதே சமயம் அந்த என்ன மாவு பூச்சி மாதிரி சொல்லுவோம் பார்த்திங்களா, அதெல்லாம் உள்ளே போகும். இதில் இன்னொரு ப்ராப்ளம் நமக்கு என்னென்னா பாலினேஷன். மேக்ஸிமம் ஹேண்ட் பாலினேஷன் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு பிளான். ஆனால் நாமளே இப்போ உள்ளே போக முடியாது, பூச்சிகளும் உள்ளே போக முடியாது, கிராஸ் ஆகாத இருக்கிறனால. அதனால் என்ன பண்ணோம், டெய்லியும் வந்து இப்படி செடியை கொஞ்சம் நேரம் ஆட்டி விடணும். அப்போ தான் ஓரளவு பாலினேஷன் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே செடி சின்னதாக இருக்கனால உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இது வந்து காராமணியில் சிகப்பில் குட்டி.
இது வந்து மினி பீக்கங்காய். இப்போ எல்லாமே குட்டி குட்டியாக முளைச்சிட்ருக்கு. பாருங்கள், நாட்டு முலாம்பழம் ஒன்று போட்டிருந்தேன், ஒரே ஒரு காய் வச்சுருக்கு. எல்லாம் வெயிலில் வாடி வதங்கி வந்துட்டுருக்கு. இது வந்து முழுசுக்கு இப்போ புளிச்ச போன வருஷம் போட்டது. இது வந்து பூசணிக்காய் வெயிலில் ஜனவரி மாதமே போட்ட, வெயில் ஃபுல்லாக தாங்கி ரொம்ப தடுமாறி இப்போ தான் வந்துட்டுருக்கு. இது சக்கரவள்ளி கிழங்கு வெரைட்டி நமக்கே தெரியும். இவ்வளோ தமட்டங்காய் அங்கே போன வருஷம் போட்டது முளைச்சி நல்லா ஈல்டு கொடுத்துச்சுங்களா. விதை எடுக்காத விட்டதெல்லாம் முளைச்சிட்டு இருந்துச்சு அங்கே மஞ்சள் போகிற இடத்துல. இதை கொண்டு வந்து அப்படியே இங்கே வச்சுருக்கேன். எல்லாமே பொழைச்சிக்கிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சுரக்காய் இங்கே தான் மேக்ஸிமம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த எல்லா இடத்துலையும் சுரக்காய் தான். இந்த தடவை நம்ம ஹேண்ட் பாலினேஷன் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு வழியே இல்லை. இது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இங்கே கொடி போடுறதுக்காக எல்லாமே போட்டு விட்டேன். ஏன்னா இன்னும் ஒரு 3 மாதத்தில் எல்லாத்தையும் சுரக்காயில் ஈல்டு எடுத்தாகணும். இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், இது இப்படி போகும், அது அப்படி போகும். இதே மாதிரி அந்தான கேள்வி வரும். இங்கே மட்டும் தான் நம்ம கொடி செடியெல்லாம் போடுறோம். இது வந்து சும்மா தான் இருக்கும். அந்தான இருக்கிற இடம் எல்லாமே சும்மா தான் இருக்கும். இதுவும் தம்மட்டங்க மாதிரி தான் வச்சுருக்கேனே தவிர வேறு எதுவுமே போடல. கொடி மட்டும் இங்கேருந்து நம்ம பராமரித்தா அங்கே போய் படர்ற மாதிரி, அங்கே அப்பப்போ ஓட்டி விட்ற மாதிரி. இது இன்னொரு ரக சுரக்காய். மற்றதும் விதை போட்டிருக்கேன், அதெல்லாம் இன்னும் முளைச்சி வரல, அதனால பேர் சொல்லலை. இது வெள்ளரிக்காய் ஒரு ரகம், இது கொத்தரங்காய், இது ஒரு சுரக்காய் இந்தான ஒரு ரகம், இது இந்தான ஒரு ரகம், இது ஒரு காராமணி ரகம். இப்படி பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வெள்ளரிக்காய் ரகம், அந்தான ஒரு சுரக்காய் ரகம், இங்கே ஒரு சுரக்காய், அந்தான ஒரு பீக்கங்காய், இப்படி காராமணி இன்னொரு வெரைட்டி இருக்கும். அதுலேயும் அந்தான ஒரு காராமணி வெரைட்டியும் பாகல் ஒன்று இருக்கும். எல்லாமே காய் வைக்கிறப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ நம்ம பேர் சொன்னாலும் அவ்வளோ நிறைய பேருக்கு புரியாது. எல்லாமே நோட் பண்ணி தான் வச்சுருக்கோம். பேப்பரில் எழுதி நம்ம அதுக்குன்னு தனியாக நோட் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளரிக்காய் இப்போ தான் ஒன்று முளைச்சிட்ருக்கு சின்ன சின்னதாக. போன வருஷம் போட்டதெல்லாம் எடுக்காத விட்ட பீக்கங்காய். Kaadu ஓட்டுறப்ப காய் தெரிஞ்சிச்சு. சரி, அந்த காய் முத்தாத காயாக இருக்கும், நம்ம எதுக்கு வீட்டுக்கு எடுத்து போய் சேல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டுன்னு அந்த விதையை எடுத்து அங்கேயே தூவி விட்டுட்டு போயிருந்தேன். இதுலேயும் பாதி செடிக்கு மேலே பிடுங்கி போட்டாச்சு. இருந்தாலும் இப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக எந்த நோயுமே வரல. இது குட்டை ரகம் தான், ஆனால் சூப்பராக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் களைச்செடி தான், பிடுங்கிட்டு அப்பப்போ எஞ்சிட்ருக்கோம். இங்கெல்லாம் விதை ஊனியிருக்கேன், இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு குட்டி குட்டியாக. இதெல்லாம் இன்னும் வரத்துக்கு டைம் ஆகும். இது ஒரு சுரக்காய். இதெல்லாம் ரொம்ப குட்டி செடியாக இருக்கிறனால வீடியோவில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு கிளியராக தெரியாது. இது ஒரு பீக்கங்காய். இது வந்து காராமணியில் ஒரு rare ஆன ஐட்டம்.
காராமணி இந்த தடவை ஒரு 7-8 வெரைட்டி புதுசாக கொண்டு வரோம். ஆல்ரெடி ஒரு 5 வெரைட்டி இருந்துச்சு, இப்போ புதுசாக ஒரு 8 வெரைட்டி வரும். இது ஒரு பீக்கங்காய். இதில் இந்தான ஒரு சொரக்காய் ஒரு 6 செடி இருக்குது. அதேமாதிரி அந்தான ஒரு சொரக்காய் ஒரே ஒரு செடி தான் இருக்குது. ஆட்டாங்குது 2 இருந்துச்சு, ஒன்று செத்துருச்சு. ஏன்னா இங்கே வெயிலும் மழையும் மாறி மாறி வரதுனால அப்படியே பீக்கங்காய் சொரக்காய் இப்படி தான் போகும். இந்த போன வருஷம் எடுக்காத விட்ட புடலங்காய் செடிங்க நானும் ஒரு சிலது முளைச்சிட்ருக்கு. மறுபடியும் இங்கே ஒரு வெள்ளரிக்காய், அந்தான ஒரு பீக்கங்காய் வருது. இந்தான காராமணி டபுள் கலர் வரும். இங்கே வந்து பூச்செடிலாம் கொஞ்சம் நாற்று விட்ருக்கேன். மழை பெய்யறப்ப தானாக முளைச்சி வர மாதிரி. இது கொஞ்சம் பிகினர் இப்படிலாம் பண்ண வேணாம். ஏன்னா மழை பெய்யறப்ப வரதுங்கிறது நமக்கு எல்லாமே முளைக்காது, ஒரு சிலதை ஏமாத்திரும். இங்கே காராமணி கொத்தி போட்டிருக்கேன், வர மழைக்கு பொழைச்சிக்கும். எப்படியும் வெயில் கொஞ்ச நாள் அடிச்சிச்சுன்னா நான் இதெல்லாம் ஓட்டி விட்டுட்டு மறுபடியும் தண்ணி விட்டுருவேன். அதுதான் பிளானு. இது இன்னொரு சொரக்காய். இங்கே வந்து அந்த சைடு தான் ஒரு 2 சொரக்காய் செடி சின்னதாக இருக்குது. இந்த இப்போ தான் ரெடியாக இருக்குது. இங்கே இன்னும் எதுவும் ஊனல. இது இன்னொரு குட்டை பீக்கங்காய் வெரைட்டி, அதுவும் தானாக முளைச்சி வர்றது தான், போன வருஷம் போட்டது. இங்கே நேற்று தான் ஓட்டி விட்டுருக்கேன். இதில் நம்ம இன்னும் கால் போட்டு மறுபடியும் ரெடி பண்ணணும். அங்கேயும் இங்கே வரும், இங்கேயும் வரும். இதெல்லாம் இன்னும் ஓட்டணும். இந்த புல்லால் தான் நான் இங்கே கொடி செக்ஷனுக்கு தனியாக ஒதுக்குனது. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம மெயின் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதுதான் கிழங்குங்களுக்கான ஒரு இடம். இப்போ இங்கே தான் ரெடி ஆகிட்டுருக்கலாம். இந்த வேப்ப மரத்துலையும் Kilangu இருக்காது, காட்டுறேன். வேப்ப மரத்தை சின்னதாக வீடியோ போட்டிருந்தேன் போன தடவை, Kilangu எப்படி போடுறதுன்னு. அதில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். அந்த மேலே ஏறிட்டு இருக்க கொடி கொஞ்சம்னு. இப்போ சூப்பராகவே மேலே ஏறி போயிட்டாங்க. இங்கே வந்து இன்னும் எதுவும் போடல. நான் பூசணிக்காய் கொடி மட்டும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஒரு 3 செடி மட்டும் வச்சுருக்கேன். சிட்டு பூசணின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப குட்டியாக இருக்க சைஸு இப்போ தான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு, இந்த ஒரு கால் மட்டும். இது வந்து சிறுவள்ளி, ரொம்பவே சூப்பரான ரகம். இது நம்ம பொங்கலுக்கு நிறைய கிடைக்கும் சேலத்து சைடில், கடலோர பகுதிகளிலும் கன்னியாகுமரி இது மாதிரியும் கிடைக்கும், பாண்டிச்சேரி அந்த சைட்லேயும். இது பார்த்திங்கன்னா சுரக்காய், இங்கே 3 இருக்குங்களா. அதேமாதிரி அங்கே அந்தாண்ட இன்னொரு வெரைட்டி சுரக்காயில் இருக்க. நம்ம விதை வாங்கினாலும் முக்கால்வாசி இப்போயே போட்டாச்சு. இன்னும் ஒரு 4-5 வெரைட்டி தான் போடாமல் இருக்குது. இந்த தர்பூசணி தாளம் முளைச்சது, அது கூடவே நம்ம சிறுவள்ளி, ரெண்டுமே சிறுவள்ளிக்கான செக்ஷன். அடுத்து பார்த்திங்கன்னா வெத்தலைவள்ளி ரகங்கள். வந்து புளிச்சிக்கீரை போன வருஷம் போட்ட தானாக முளைச்சிது. அதெல்லாம் அங்கங்கே இருக்கும், நிறையா பிடிங்கி போட்டாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே இப்படின்னு வந்துகிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. கிழங்கெல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது. இதுக்கு பந்தல் போடுறதுக்காக நான் எவ்வளோ கோல் நேற்று மட்டும் வெட்டிருக்கேன்னு பாருங்கள். வெட்டி கொண்டு வந்தது எல்லாம் காஞ்சி போன கோல். அப்புறம் நெருக்க நெருக்கமாக இருக்கலாம் ஒன்று நம்ம ஆற்று சைடில் இருக்கிறத வெட்டியாச்சு. நம்ம சைடில் எங்கள் வீட்டுக்கிட்டே நம்ம நிலத்தை ஒட்டி இருக்கிறதெல்லாம் வெட்டியாச்சு.
இந்த வெத்தலை கிழங்கு ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட்டு. இலை பார்க்க நம்மட்டு ஒரே மாதிரி தெரியும். இது பார்த்திங்கன்னா பர்பிள் கொடியில் காய்க்கிற ரகம். இதுவும் இதுவும் எல்லாம் டார்க் க்ரீனாக இருக்கும், பர்பிள் அதாவது பிங்க் இருக்கும். பட் இதே மாதிரி தான் இன்னும் 2-3 வெரைட்டி இருக்கும். ஆனால் அது டிஃப்ரெண்ட்டு. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது வந்து ஒயிட் கலரு, ஒயிட்டு அப்புறம் சாண்டில் இதில் ஒன்று இருக்கும். அது நோட்டை பார்த்தா தான் நமக்கு தெரியும் கிளியராக. நல்லா ஈல்டு கொடுக்குறப்ப Aruvadai பண்ணுறப்ப உங்களுக்கு கிளியராக தெரியும். எல்லாமே ஒயிட்டு. இன்னும் ஆட்டுக்கொம்பு வெத்தலை வள்ளி கிழங்கு போடல. அது போன வருஷம் போட்டதே 2 முளைச்சிட்ருக்கு. நல்லா கொடி மறுபடியும் அடியில் இருக்காத கிழங்கு விட்டதுனால போயிட்டுருக்கு. இது வந்து பர்பிளில் எல்லோன்னு நினைக்கிறேன். Yellowish purple. இங்கே வந்து ஒன்று பார்த்திங்கன்னா இப்போ தான் முளைச்சிக்கிட்டே வருது. இதில் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஃபுல் பர்பிள் பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கும், அந்தான இருக்கிறது. இது பர்பிள் ஷேடு வரும், அது ஒயிட்டில் பர்பிள் வர்றது. அதனால் அதெல்லாம் நோட்டில் எழுதி வச்சுருக்கனால இங்கே கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு சில ரகங்கள் கொஞ்சம் ஏமாற்றிடுச்சு, முளைக்கவே இல்லை, அதாவது அழுகிருச்சு. அதுக்கு போல் புதுசாக இப்போ அங்கங்கே போட்டிருக்கேன். இது பொடலங்காய் ஒரு வெரைட்டி கொஞ்சம் வச்சுருக்கேன். இது 4 அடி நொரப்பீக்கங்காய், 3லேருந்து 4 அடி வருமா. நமக்கு வந்து ஒரு 3 அடி 2.75 அடி கிட்ட வந்திருக்கு போன தடவை. அதிலேருந்து விதை எடுத்து போட்டதா இது. இது எல்லாமே பிங்க் பர்பிள் தான் வரும் இங்கே ஃபுல்லாக. இது வந்து போன வருஷம் போட்டிருந்தோம் சோளவந்தான் முள் கத்திரி. போன வருஷம் காய் விற்க பூச்சிங்க விடவே இல்லை. இப்போ ஆனால் இதில் வந்து ஒரு செடி மட்டும் வந்து தப்பிச்சு இப்போ நல்லா காய் வச்சிட்ருக்கு. 1 இயர் ஆச்சு இதை நம்ம வச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் சின்னதாக இப்போ தான் வச்சுருக்கேன். வெயிலுக்கெல்லாம் வாடி போய் தெரியும். இது தானாக முளைச்ச பிங்க, எந்த வெரைட்டின்னு நமக்கு இன்னும் தெரியாது. எல்லாமே மறுபடியும் Kilangu போட்டிருக்கேன், மறுபடியும் வரும். பிங்க் Yam அழுகி போனதுனால மறுபடியும் போட்டிருக்கேன். ஏன்னா மழை வெயில் ரெண்டுமே மாறி மாறி வந்துச்சு, அதனால் அழுகிருச்சு. இது வந்து பர்பிள். இது பர்பிள் ஷேடு 50 டார்க் பர்பிள் வரும். இது நம்ம கேட்லாக் இல்லை பழைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Purple shade, purple, dark purple, light purple, அது மாதிரி எல்லோ வர்றது மாதிரி இருக்கும். இதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே ஃபுல்லாக சக்கரவள்ளி இதுக்கு மேலே படர உடப்போம் அடியில். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 7 கொடி மட்டும் போட்டிருக்கோம் வேப்ப மரத்தில் ஏறுற மாதிரி. இது வந்து சிகப்பு நீல வெண்டை. நோய் தாக்குதல் வந்து இப்போ தான் ஓரளவு துளுத்துட்ருக்கு. இந்த செடி பாருங்கள் நல்லாயிருக்கு. கீழே இருக்குது வெள்ளை கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ தான் ஓரளவு தெளிஞ்சிட்ருக்கு. பாருங்கள் செடி எவ்வளோ பெருசு இருக்குது, காய் எவ்வளோ இருக்குன்னு இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது நல்லா ஈல்டு கொடுக்குற ரகம். நம்மக்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ மறுபடியும் இப்போ தான் போட்டிருக்கோம். இது பாருங்கள், சின்ன செடி தான், எவ்வளோ ஈல்டு கொடுத்துருக்குன்னு. மற்றெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள், ஒரு அடி தான் இருக்குது, இருந்தாலுமே ஈல்டு இருக்குது. இது பாருங்கள், இது கடியிலே இருக்குது. எங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு கொஞ்சம் பறிச்சிருவாங்க. இந்த விதை இன்னும் கொஞ்சம் நாளாக ரெடியாயிரும் நமக்கு. பாருங்கள், ஒரு காய் பெருசாக இருக்குது. கொஞ்சம் நிழலான இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்குது. இதில் கிழங்குக்கு நம்ம உரம் போட்டோம், அப்போ கொஞ்சம் உரம் பட்டிருக்கும் போல். இது வந்து ஊதா வரியில் ஒரு புது ரகம். நம்மகிட்ட இருக்க ஆல்ரெடி இருக்க ஊதா வரி மாதிரியே தான் வருது. இது கொஞ்சம் குட்டையாக வரும், நம்மளுக்கு கொஞ்சம் லென்த்தாக வரும். இது வந்து பிங்க் Yam 2 இருக்குது. இந்த ரெண்டும் இந்த பர்பிளில் பூ வைக்கிற ரகம், ஃபுல் பர்பிள். ஆனால் பர்பிள் டார்க்கு 50% டார்க்கு வர்றது. இது வந்து பர்பிள் ஷேடுன்னு நினைக்கிறேன். எல்லாமே நோட்டில் தான் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள் எங்கே போயிட்டுருக்கு அதுக்குள்ளேன்னு. கிட்டத்தட்ட அங்கே இருக்குது. ஒரு 80% கவர் ஆகிருச்சு. அங்கே தளவில் இருக்குது, கேமராவில் தெரியுதான்னு தெரியல. எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்குங்க. கீழே ஒரு சொரக்காய் எப்போ போடுறதுனே தெரியல. நான் ரொம்ப ஒரு 7-8 மாதம் இருக்கும் அந்த செடி. திணறி திணறி இப்போ தான் கொடி படர ஆரம்பிச்சிருக்கு. இதோட இலையை பாருங்களேன், இலை சைஸை மட்டும் பாருங்கள். பாதி பிளேட் கிட்டே இருக்குது. நார்மலாக நம்ம பார்க்குற வெத்தலை விட கிட்டத்தட்ட டபுள் மடங்கு மேலேயே இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லாம் சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கார்டனில் சூப்பராக அப்பப்போ அறுவடை பார்க்கலாம், நிறையா வீடியோஸ் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு 1.5 மாதத்தில். சரி, வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ஏதாவது போடலான்னு தான் இப்போ அதுக்கு இருக்கிறத மட்டும் போட்டிருக்கேன். எல்லாமே வளர்ந்ததுக்கப்புறம் இன்னும் பந்தல்லாம் போட்டுட்டு அந்த நல்லா ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா ஈல்டு கொடுக்குறப்ப சூப்பராக காமிக்கிறேன்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி. அப்புறம் இது வந்து சொல்ல மறந்துட்டேன், கொடி உருளையில் கொடியில் காய்க்கிற உருளைக்கிழங்குல புள்ளி வச்சுருக்கோம். அந்த மஞ்சள் கலர் ஆட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. இன்னும் நிறையா கிழங்கு வேறு பூ கிழங்கு வெரைட்டிஸ் இந்த தடவை நம்ம நிறையா ட்ரை பண்ண போகிறோம். எல்லாம் தேடி வாங்கிட்டுருக்கேன். ஈல்டு கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.